சில மாதங்களுக்கு முன்னர் ஒரு வெளிநாட்டு சுற்றுலா பயணி மலை தொடர் ஒன்றிலிருந்து காணாமல் போயிருந்தார். அவரை மீட்பதற்கு உடனடியாகவே ஹெலிகாப்டர்கள் பறந்தன. தென்னிலங்கை கடற்பரப்பில் பல சிங்கள மீனவர்கள் காணாமல் போன பொழுது அவர்களை மீட்பதற்காக ஹெலிகாப்டர்கள் விரைந்தன. ஆனால் இரண்டு அப்பாவி தமிழ் மீனவர்கள் காணாமல் போய் ஐந்து நாட்களாகிவிட்டது. இற்றை வரை ஒரு ஹெலிகாப்டர் தன்னும் செல்லவில்லை. தேடுவதற்காக எந்த ஒரு விமானங்களும் செல்லவில்லை. ஏன்? அவர்கள் தமிழர்கள் என்பதாலா? இது இலங்கை அரசினுடைய பட்டவர்த்தமான இனப்பாகுபாட்டை தெளிவாக காட்டுகிறது. சிங்கள மீனவர்களுக்கு ஒரு பொறிமுறை, தமிழ் மீனவர்களுக்கு ஒரு பொறிமுறை. சிங்கள மீனவர்களோ வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளோ காணாமல் போனால் அவர்களை தேடுவதற்கு ஹெலிகாப்டர்களும் விமானங்களும் பறக்கும், உடனடியாகவே பறக்கும். ஆனால் தமிழ் மீனவர்கள் காணாமல் போனால் படகுகள் அஞ்சு நாளைக்கு பிறகுதான் தேட போகும். இதுதான் தமிழர்களுக்கு இந்த அரசு காட்டுகின்ற பாரபட்சம், பாகுபாடு. ஆகவே நாங்கள் இலங்கை அரசிடம், அரசாங்கத்திடம் உடனடியாக முன்வைக்கின்ற கோரிக்கை, இனி என்றாலும் அஞ்சு நாள் போட்டது அவர்கள் கடலுக்குள்ள சாப்பாடு இல்லாமல் தண்ணி இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்களா அல்லது அவர்களுக்கு என்ன நேர்ந்தது என்று அறியாமல் குடும்பத்தவர்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இனி என்றால் அஞ்சு நாட்கள் கடந்ததுக்கு பிறகு என்றாலும் உடனடியாக ஹெலிகாப்டர்களை அனுப்பி தேடுங்கள். தமிழர்களை தொடர்ந்தும் வதைத்து சித்திரவதை செய்து அப்பாவி இரண்டு மீனவர்களது உயிர் போவதற்கு காரணகர்த்தாக்கள் ஆகிவிடாதீர்கள். ஆகவே உடனடியாக அந்த மீனவர்கள் கண்டுபிடிக்கப்படுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று இலங்கை அரசிடம் கூறுகிறோம். சர்வதேச சமூகமும் மனித உரிமைகள் பற்றி பேசுகின்ற அமைப்புகளும் இலங்கை அரசு எவ்வாறு தமிழ் மீனவர்களினுடைய விடயத்தை கையாளுகின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று வேண்டி நிற்கிறோம்.